நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி அலுவலகத்தில் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் ஆகியோர் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் இரண்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் நாகமணி தனது வார்டு பகுதியை முறையாக வரைமுறைப்படுத்தி தருமாறு கோரிக்கை மனு அளித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட முயன்றார். தொடர்ந்து நகராட்சி ஆணையாளர் மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு இரண்டாவது வார்டு இரண்டு வாரத்திற்குள் வரைமுறைப்படுத்தி தரப்படும் என தெரிவித்தார். பதினாலாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் அவர்கள் கஸ்தூரிபாய் காலனி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இரும்பு கடையை அகற்றிவிட்டு சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் நிறுத்துவதற்கு Parking அமைக்க நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து பனிரெண்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அக்கிம் பாபு பேசும்பொழுது ரோகிணி சந்திப்பில் இருந்து காந்தல் மாரியம்மன் கோயில் வரை உள்ள குடியிருப்புகளுக்கு முறையாக தண்ணீர் விநியோகம் செய்யப்படுவதில்லை எனவும் வருகின்ற கோடை சீசனை கருத்தில் கொண்டு நகராட்சி நிர்வாகம் முறையாக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும்பொழுது ஆண்டுதோறும் மே மாதங்களில் ஊட்டியில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாகவும் இந்த ஆண்டு குடிநீர் தட்டுப்பாட்டை நகராட்சி எதிர்கொள்ளும் வகையில் நகராட்சிக்கு சொந்தமான கிணறுகளை தூர்வாரி சுத்தம் செய்து அதிலிருந்து தண்ணீர் வழங்கும் செயலை வரவேற்பதாகவும் மேலும் தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் பைக்காரா பகுதியிலிருந்து உதகை நகராட்சிக்கு குடிநீர் கொண்டு வரும் திட்டத்தை செயல்படுத்த நகராட்சி ஆணையாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் நகராட்சி அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Ward வந்து வரைமுறையே படுத்த கிடையாது. ரெண்டு ரெண்டு வருஷமா நான் வந்து இங்கே வந்து போராடிட்டு தான் சார் இருக்கிறேன். எங்கள் வார்டு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி எட்டாவது வார்டுக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன். இந்த ஏஐ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உடனே
எங்க டிபிஐ வரல சார்?
எங்களுக்கு வந்து நீங்கள் வார்டு வந்து ஏற்கனவே கெசட்டில் வந்து ஏற்கனவே கெசட்டில் இருக்குது பாருங்க சார்.
போன தடவை அதுக்கு மார்க் பண்ணி கொடுத்தோம்.
அனுப்பிவிட்டு பிரகாரம் நீங்கள் போடவே கிடையாது. இங்கே பாருங்க, ஒன்று இது பிரகாரம் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஓட்டு கேட்டு எலெக்ஷனில் ஜெயிச்ச பிரகாரம் பண்ணி கொடுங்க.
டிபிஓ போன போன வாரமே சொன்னேன்ல, அந்த மார்க் டிராயிங்கை கொடுத்துருங்கன்ட்டு.
இப்போ ரெண்டாவது வார்டு ஏற்றுங்க சார். இத்தனை ஏரியாவும் வந்து.
கிச்சனுக்கு கீழே ஜேஎஸ்எஸ் வரைக்கும் தண்ணி வருதுங்க, ஹில் பேங்க் வரைக்கும் வருது, இப்படி காந்தல் வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி வருது. அந்த பிட்டு மட்டும் வர்றதில்ல. மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? போன மாதம் ரோட்டில் உட்காரன்னு ஐம்பது பேர் வந்துட்டாங்க. வள்ளி மேடம் வந்து தான் பண்ணி தரேன்னு சொல்லி தண்ணி கொடுத்தாங்க. நாளைக்கு ரோகிணி ரோட்டில் உட்கா மக்கள் உட்காந்துட்டா நம்மளை கேட்காதீங்க. நானும் சேர்ந்து உட்கார வேண்டியது வரும், மக்கள் கூட நானும் சேர்ந்து உட்கார வேண்டியது வரும்.
எதிர்காலத்தில் இந்த பிரச்சனை வராமல் இருக்க அன்னைக்கு கூட அமைச்சர் கூட சொன்னார், பைக்காரால இருந்து நமக்கு தனியாக ஒரு லைனு ஊட்டி முனிசிபாலிட்டிக்குன்னு சொல்லி பைக்காரால இருந்து ஒரு லைன் நம்ம இப்போவே எடுத்து வச்சுக்கிட்டாதான் எதிர்காலத்துக்கு இந்த தண்ணி பிரச்சனை இல்லாமல் சமாளிக்க முடியும்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.